இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி ஊறுகாய் 6 மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் 2 கிலோ தக்காளி எடுத்து கழுவிட்டு நல்லா சுத்தமாக ஈரம் இல்லாமல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணையில் அந்த நடுவில் இருக்கிற அந்த இதை மட்டும் நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். அதை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். எல்லா தக்காளியுமே இதே மாதிரி சென்டரில் இருக்கிறத எடுத்துட்டு எல்லா தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்து கட் பண்ண தக்காளியும் அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இப்போது ஒரு கை உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி மண் தூசெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டி சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டுன்னு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸுக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. பாருங்க, இப்போ நல்லா தண்ணியெலாம் வற்றி கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். அப்பப்போ எடுத்து கலந்துவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரச சாதம், நம்ம திடீர்னு என்ன நம்ம குழம்பு வீட்டில் வைக்கிறது, என்ன சட்னி ஆட்டுறதுன்னு தெரிலனா கூட இது செஞ்சு வச்சுருந்தோம்னா டக்குன்னு 2 தோசை ஊற்றி இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மாதத்துக்கு வெளியில் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் கூட கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆறட்டுன்னு நம்ம இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் செவக்க வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை ஆட்டுன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்ச தக்காளியும் ஆறிடுச்சு, அதையும் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இதையும் அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் சேர்த்தக்கூடாது, அப்படியே அரைச்சிக்கிட்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் ஒரு 100 ml சேர்த்துக்கிறேன். கடுகு 1 டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் 4 கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 7-8 பல் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது நல்லா வதங்கணும். லைட்டாக செவந்தால் போதும், நம்ம கருக விடக்கூடாது. அது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா லைட்டாக செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இதை சேர்க்கணும், இல்லைன்னா கருகிடும். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். இது நல்லா எண்ணெயிலேயே வறுப்பட்டால் தான் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியோட இதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளியோட நம்ம இதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா இப்படி கலந்து விட்டுக்குங்க. இதையும் கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. நல்லா கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம என்ன டிஷ் செய்கிறதுன்னு தெரியாதப்ப இதை நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெந்தயமும் கடுகும் சேர்த்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். முன்னையே 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துக்கல. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் நல்லா கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.